Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இந்த வீடியோவில் வல்லாரக்கீரையை வச்சு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த துவையல் ஞாபக சக்தி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இந்த கீரையில் துவையல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இதுதாங்க வல்லாரக்கீரை. பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா மூளைக்கு எனர்ஜியை கொடுக்கும், நல்லா ஞாபக சக்தியை கொடுக்கும். இதை வந்து ஒரு கீரைக்காரம்மா கொண்டு வந்தாங்க. அவங்கக்கிட்ட வாங்கினது. அவங்க ஒரு ரெசிபி சொன்னாங்க, இதில் வந்து துவையல் செய்கிறது எப்படின்ட்டு. அந்த ரெசிபியை இப்போ பார்க்கலாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு வறுத்துக்கலாங்க. இப்போது செவந்துருச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. காஷ்மீரி மிளகாய் ரெண்டு சேர்த்துட்ருக்கேன். ரெண்டு பல் பூண்டு, கருவேப்பிலை நிறையா. இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காரம் இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக நான் ரெண்டே ரெண்டு மிளகாய் தான் சேர்த்துட்ருக்கேன். நிறைய காரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் கூட அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு எழு புளி சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபி வந்து கீரைக்கார அம்மா சொன்னது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது அவ்வளோ சத்தானது. அந்த அம்மாவே சொல்கிறாங்க இதெல்லாம். வல்லாரக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை அதோடு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இதை வந்து தோசை மாவு கூட சேர்த்து தோசை சுட்டு கொடுக்கலாம், இல்லை பருப்பில் போட்டு கடைஞ்சி கொடுக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் இதை நம்ம சாப்பிட்டே வரணும், குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே வரணும். குழந்தைங்க தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, பெரியவங்களும் இதை வந்து சேர்த்துக்கலாம். டக்குன்னு இந்த கீரை கிடைக்காது, கிடைச்சா நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கணுங்க.
இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துட்ருக்கேன். இப்போது நல்லா வதங்கிருச்சு. இது கூட கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆறட்டும், அரைச்சிட்டு வந்துடலாம்.
துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இதை சாதத்தோட கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.